நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்தீரவாய் ஆயச்சிறு மியரோ முக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நின்னலே வாய் நேர்தான் மாயன் மணிவண்ணன் நின்னலே வாய் நேர்தான் தூயுமாய் வந்தோம் துயில் எழ பாடுவான் தூயுமாய் வந்தோம் துயில் எழ பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மற்றாதே அம்மா வாயால் முன்னம் முன்னம் மற்றாதே அம்மா நீ நேய நிலை கதவம் நீ கேளுரெம் பாவாய் நீ நேய நிலை கதவம் நீ கேளுரெம் பாவாய். ஆ.
பாசுரத்தின் பொருள்: எங்களுடைய தலைவனாயிருக்கிற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடித்தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர்குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாயச் செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒலி எழுப்பும் பறை தருவதாக நேற்றே சொல்லியிருக்கிறான். அதனை பெற்றுச் செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம். அவனை துயில் எழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம். அதெல்லாம் முடியாது என்று நீ முதலிலேயே சொல்லிவிடாதே. மூடியுள்ள இந்த நிலை கதவை எங்களுக்காக திறப்பாயாக என்பது பொருள். விளக்கம்: ஒருவர் ஒரு செயலை செய்யப் போவதாக தெரிந்த ஒருவரிடம் சொல்கிறார். ஒருவேளை அது அவருக்கு பிடிக்காமல் இருந்தாலும் கூட ஆரம்பத்திலேயே இதை செய்யாதே, நீ செய்யப் போவது உருப்படவா போகுது போன்ற அபசகுனமான வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது. அப்படியா என்று ஆரம்பித்து செய்யப்போகும் பணியை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதன் பின் இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே என்று சாந்தமாக அறிவுரை கூற வேண்டும். சொற்கள் மனித வாழ்வில் மிக முக்கியமானவை என்பதை ஆண்டாள் இப்பாடல் மூலம் நமக்கு அறிவுறுத்துகிறாள்.